Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So இன்றைக்கி வந்து நமக்கு அப்படியே பேக் கலெக்ஷன் sarees பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே new arrivals. நமக்கு பவுச்சில் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க, இதோட பேர் என்ன, இதோட ரேட் என்ன, இதோட ஸ்டஃப்லாம் என்னென்ன இருக்குது, எல்லாம் டீட்டெயில்டாக நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ இந்த செலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சைக்ளோன் கலெக்ஷன்ஸ்னு சொல்கிறாங்க. இது வந்து டிஷ்யூவோட அந்த டச்சில் வரக்கூடிய மெட்டீரியல் ஸ்டஃப் தான் இது. ஸோ வாங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க்கர் ஷேடு இருக்குது. ஸோ இந்த அஞ்சு கலர்ஸ் தான் அவைலபிள் கலர்ஸுங்க. ஸோ இந்த அஞ்சு அவைலபிள் கலர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய sarees. ஸோ ட்ரெண்டியாக எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி வருது, பிரிண்டட் டிசைன் வருது, ஜரி வருது. ஸோ பாருங்கள், பிரிண்டட் டிசைனும் வருது, ஜரியும் வருது எல்லா சாரீஸ்லேயுமே. ஸோ டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ வாங்க, அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ எனக்கு பார்த்தோன்னே பிரைட்டனிங்காக இருந்தால் இந்த கலர்லேருந்து நான் உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். டபுள் சைடு உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துடுதுங்க. ஆயிரத்தி அறநூறுபா பட்ஜெட்டில் ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன். இது வந்து முந்தான ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா கிராண்டான உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஃபுல்லாக ஜக்கார்ட் மாதிரி கிராண்டாகவே இருக்குது. சாரீ ஃபுல்லாமே பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த cyclone silk saree collections new arrivals of நாச்சியாஸ்ங்க. இது எல்லாமே இந்த ரம்ஜானுக்கு புது கலெக்ஷன்ஸாக இறக்கியிருக்காங்க. ஸோ டெய்லி புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா போதும். ஸோ நீங்கள் வந்து டவுன்லலாம் அலைஞ்சு புதுசாக என்ன ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜஸ்ட் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ரிலாக்ஸாக இருந்தே நம்ம ஃபோனில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் நம்ம சேனலில் வந்து இந்த கலெக்ஷன்ஸை. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு ஸ்கை ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இதுதான் ப்ளவுஸுங்க. இந்த சாரியில் சாரீ உள்ள இருக்கிற டிசைன் பாருங்கள், பிரிண்டட் டிசைன் வந்து அதுக்கு மேலே ஜரியும் வருது. முந்தானை காட்டுங்கக்கா, சின்ன முந்தானை கொடுத்துருக்காங்க. இதான் முந்தானை. So cyclone silk saree collections பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் அவங்கள தேடி வந்து வரும் நம்ம சேனல் மூலியமாக. ஸோ அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா போதும். ஸோ நீங்கள் வந்து எடுத்து தேடி டவுனுக்குள்ளலாம் அலைஞ்சு கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் எல்லா கலெக்ஷன்ஸையும் எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னா எல்லாத்தையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட மாட்டாங்க. பட் நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் எல்லா கலெக்ஷன்ஸையும் ஓப்பன் பண்ணி டீட்டெயில்டாக ஒரு வியூ பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, அதுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் ஒரே மாதிரி வருது உங்களுக்கு. இது வந்து சாரியோட லுக் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து அதுக்கு மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி வருது. ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். டபுள் சைடு வந்து உங்களுக்கு சின்னதாக வந்து ஜரி கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்ப அழகாக எடுப்பாக எடுத்து காட்டுதுன்னே சொல்லலாம்.
ஸோ அடுத்த சாரீ
ஆயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா.
ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சுக்கு ரொம்ப அழகான சாரீ பார்த்துட்ருக்கோம். லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன், இல்லை குட்டி குட்டியாக ஃப்ளாரல் டிசைனும் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, முந்தான, இது முந்தி. சாரீ உள்ள ஃப்ளவர் டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ஸோ உங்களுக்கு இந்த பேட்டர்னில் எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சைக்ளோன் சில்க் சாரீ பார்த்துட்ருக்கோம். சைக்ளோன் சில்கில் டார்க் ஷேட் இருக்குது, க்ரீன் இருக்குது, லைட்டர் ஷேடு இருக்குது, ப்ளூ இருக்குது. ஸோ எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நச்சுன்னு ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். லைட் ஷேட் ஆஃப் ஒரு மைல்டு ஆரஞ்சு பார்க்குறோம் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸுங்க. ஸோ நல்லா கிராண்டாக வந்து ஜரியோட ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து முந்தான. சாரீ உள்ள டிசைன் பாருங்கள். பிரிண்டட் உங்களுக்கு பிரிண்ட் கொடுத்து அதுக்கு மேலே ஜரி வந்திருக்கு. டபுள் சைடாக சின்னதாக வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்ததில் எந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களோட ஃபேவரட் சாரீ எது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, tata tata, take care, bye.